இப்போ குதிகால் வலி ஏன் எனக்கு வரல, உங்களுக்கு வரல, யாருக்கோ வருது? அப்போ என்னமோ கவலை கூடாது.
ம்.
அதை சரி பண்ணாமல் திருப்பி நீங்கள் அனல்ஜெசிக் கொடுக்குற மாதிரி ஒரு ஊசியை குத்தி நல்லா இருக்குன்னா எப்படி சரியாக வரும்? இப்போ நீங்கள் குதிகாலில் பையன் இதனால என்ன வலி வருதுன்னு சொல்லுங்க. நம்ம எல்லாருமே செருப்பு போடுறோம். யாராவது கட்டை செருப்பு போடுறோமா?
இல்ல.
குஷனிக்கு தான் போடுறோம்.
ம்.
சாமியே ஒரு குஷன் அடியில் வச்சுருக்காரு. அது அந்த குஷன் என்ன, மிச்ச இடத்த கொழுப்பு வந்து கொல கொலன்னு இருக்கும், அந்த இடத்த மட்டும் வாழை பட்டை மாதிரி இருக்கும் அடியில்.
ம், ம்.
இப்போ அதை வச்சு நீங்கள் மிதிக்கும் போது உங்களுடைய தோலுக்கும் மசிலுக்கும் எலும்புக்கு நடுவில் இடமெல்லாம் ஃபில் ஆகுறதுனால நீங்கள் குஷனிக்காக நம்ம நடக்கும்போது ஜாலியாக இருக்கும். சிலவங்க வீட்டில் லேடிஸ் வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் வீட்டிலே சார் இருக்கேன், வெளியே போய் போனால் டைலாக் அடிப்பாங்க. ஆனால் இந்தியன் லேடிஸ் வீட்டுக்குள்ளே ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறாங்க, நம்புவீங்களா? பெல் அடித்தா போய் என்னென்னு பார்ப்பாங்க, திருப்பி இங்கே வருவாங்க, திருப்பி வீட்டுக்காரர் கூடாது போயிட்டு அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறாங்க அவங்க.
பெருக்குவாங்க.
அப்போ அந்த அஞ்சு இப்படி ரொம்ப நடந்தாங்கன்னா இந்த பட்டையை தேய்ச்சிருவாங்க. அப்போ இந்த எலும்பு இருக்கு இல்லைங்க, அது போய் இந்த மசிலை குத்தி, நம்ம நான்வெஜ் சாப்பிட்றவங்க தெரியும், மசில் மசில் பீஸ் பெருசாக இருக்கும், மட்டன் பீஸு அப்படி பிரிச்சிங்கன்னா வ- வ- அப்படி நார் நாராக இருக்கும். இந்த நாருக்கு பவர் இருக்காது, சேர்ந்துருந்தா தான் பவர் இருக்கும். அதில் இந்த குத்தி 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 அந்த வலி வந்துடும். இதுக்கு அந்த பேடா ஃபேட்டை வளர்க்காம அந்த வலியை நான் நிப்பாட்டவே கூடாது.